வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 22/5/2024 புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடல் தானாகவே காற்றிலிருந்தும் கோள்களின் அலை வீச்சிலிருந்தும் சக்தியை எடுத்துக்கொள்ள முடியும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனிதனின் உடல் அமைப்பு, மதியமைப்பு, மண்ணுலக அமைப்பு மற்ற அனைத்தையும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம். எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடலறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனிதகுலம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே இத்திட்டம் அமைய வேண்டும் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு சித்தர் பாடல்: அன்னம் பிறப்பும் நம்மை படைக்கிறது, வளர்க்கிறது, நமது குணங்களை தீர்மானிக்கிறது. அடிப்படையில் அன்னத்திற்காகவே இவ்வுலகில் பணிபுரிகிறோம். அத்தகைய அன்னம் நமக்கு தாய் அன்னத்திற்கு உரிய மரியாதையை தர வேண்டும். அதை உண்பதற்கு முன் ஒவ்வொரு முறையும் வாழ்த்த வேண்டும். தேசத்தையும் ஓசையும் பலத்தையும் வீரியத்தையும் ஞானத்தையும் இந்த உணவு எனக்கு தரட்டும். எனக்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் இந்த உலகமுள்ள அளவு குறைவற்ற அன்னம் கிடைக்கட்டும். என் மனம் வாக்கு காயங்களை எல்லாம் விழிக்கும், நோய்களை எல்லாம் தீர்க்கும் மாமருந்தாக இது அமையட்டும். உனக்கே இது அர்ப்பணமாகட்டும். இதர சூழ்நிலைகளாலும் பிற மனங்களாலும் இவ்வுணவுக்கு ஏற்பட்டுள்ள அசுத்தம் நீங்கட்டும். இந்த உணவு பரிசுத்தம் அடையட்டும் என்று சொல்றாங்க. ஆள்காட்டி வரிகள் என்ன சொல்றது? உடல் தானாகவே காற்றிலிருந்தும் கோள்களின் அலைவீச்சிலிருந்தும் சக்தியை எடுத்துக்கொள்ள முடியும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. உண்ட உணவு இந்த உடலாக மாற்றம் பெற்றிருக்குது. தாயினுடைய கர்ப்பத்தில் அந்த தொப்புள் கொடி வழியாக நமக்கு உணவு. 10 மாத வளர்ச்சிக்கு பிறகு தாயினுடைய தாய்ப்பால் தான் நமக்கு உணவாக நாம் இந்த உடல் எடுக்கிற உடல் வளருது. தொடர்ந்து படிப்படியாக நாம் என்ன உணவு சாப்பிட்டோமோ அந்த உணவினுடைய தன்மைக்கு ஏற்றாற் போல தான் குணங்களும் இந்த உடல் அமைப்பும் அமையுது. இது நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. நாம் பசிக்கு உணவு சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது. நல்ல தாகமாக இருக்கு, ஒரு டம்ளர் நீர்மோர் சாப்பிட்றோம், அது நல்லா அந்த தாகத்தை தணிக்குது. ஒரு டம்ளர் தண்ணீர் சாப்பிட்றோம், தாகத்தை தணிக்குது. இதெல்லாம் நம்ம தேவைக்காக நம்ம சாப்பிட்றது சிறப்பு. அது ருசியாக இருக்கே அந்த பானகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டம்ளர் சாப்பிட்றது.
இருக்கு வேஸ்டாக போயிடுமே அப்படின்னு சொல்லி திரும்ப சாப்பிட்றது, இது எல்லாமே உடலுக்கு பாதிப்பு கொடுக்கும். இது நாம் பொதுவான ஒரு விளக்கம் நாம் புரிந்து கொள்ளணும். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு 25% தான் நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்குது. மீதி 75% வந்து வான்காந்தத்திலிருந்தும் காற்றிலிருந்தும் அதே போல் சூரிய வெப்பத்திலிருந்தும் அந்த மூன்று வழிகளிலிருந்து நமக்கு 100% நிறைவாகுது. நாம் பசி வந்த உடனே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்ற மூன்று வழிகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி, பியூர் எனர்ஜி தடுக்கப்படுது. நம்ம பசி வந்து சாப்பிடணும். இன்னொன்று என்னென்னா, அந்த பசி வந்த உடனே சாப்பிடாம 10 நிமிடம் நாம் கொஞ்சம் தள்ளி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அந்த மற்ற மூன்று வழிகள்ல இருந்தும், வான்காந்தத்திலிருந்தும் புவி சுழற்சி மையத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெப்பத்திலிருந்தும் காற்றிலிருந்தும் அந்த எனர்ஜியை நாம் எடுத்துக்கொண்டு நாம் சாப்பிடும்போது அந்த தேவையினுடைய அளவு குவான்டிட்டி குறையும். அதோடு இல்லாமல் ஒரு ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கும். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, நாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு மனமான ஏப்பம் வரும். அதுதான் நமக்கு அளவு. அப்போ அந்த மனமான ஏப்பம் வரும்போது நாம் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உடலுக்கு தேவையான ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற அந்த 7 தாதுக்களை பிரித்து கொடுத்து நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் அதுவே நாம் அளவுமுறை மீறி மாறி சாப்பிடும்போது என்னாகும், அது அஜீரணம் ஏற்பட்டு நம்முடைய உடலில் உள்ள ஒரு புளிச்ச ஏப்பத்தை ஏற்படுத்தி நமக்கு ஒரு துர்வாடையை கொடுக்கும். அதோடு இல்லாமல் உடலை பாதிக்கும். சாமிஜி ஃபங்க்ஷனில் சொல்கிறாங்க, உணவு சாப்பிட்டு அளவு முறை மீறாமல் அஜீரண கோளால சிரமப்படாதவங்க ஒருத்தர் இருந்தால் கை தூக்குங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யாராலையுமே தூக்க முடியல. இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன இன்றைய நாள்காட்டி வரிகள் இருந்தோன்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜி 4 வழிகளில் கிடைக்குது. அதில் ஒரே ஒரு வழி தான் உணவு நீர்லேருந்து. மற்ற 3 வழிகள்ல இருந்து நமக்கு எனர்ஜியை நாம் பெற்றுக்கொண்டு வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். எல்லோருக்கும் ஒத்து உதவி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை.